ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து முடிய போகுது. அதாவது இந்த ஆண்டோட இறுதியை நம்ம எட்ட போகிறோம். அடுத்த ஆண்டு பிறக்க போகுது. எல்லாருமே புத்தாண்டை எதிர்நோக்கி ஆவலோடு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ புத்தாண்டு பலன்களும் விரைவில் நம்மளுடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதனால் நீங்கள் அதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதோடு பார்க்கையில இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்களானது நிறைய மாற்றங்களை கடகராசி என்பவர்களுக்கு வந்து கொடுக்க இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுலேயும் கடகராசிக்காரங்க தான் ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறாங்க. உங்களுக்கு இனிமேட்டு கவலையே கிடையாது. அஷ்டம சனி முழுமையாக வந்து முடிய போகுது. இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுடைய லைஃபே ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு நிலை தான் வந்து உருவாக போகுது. அப்படி என்னென்ன கிரக நிலைகள் மாறுறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களுடைய அமைப்புகள் தான். இந்த மாத கிரகங்கள் எப்படி இருக்காங்க, எப்படி செயல்பட போகிறாங்களோ அதை வைத்து தான் அவங்களுக்கு அந்த மாதத்திற்கான பலன்களே வந்து கணக்கீடு செய்யப்படும். இதில் வருட கிரகங்கள் அப்படின்றது தனியாக இருக்கும். ஏன்னா அந்த கிரகங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான தன்மைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து மாறுவாங்க. ஆனால் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய குழப்பம் இருக்கும். அஷ்டம சனி நமக்கு முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படின்றது. ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு அப்படின்னு மார்ச்லேயே சொல்லியிருந்தாலுமே கூட இன்னமும் வந்து தொடர்ந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட மார்ச் முடிஞ்சு ஒரு அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சு. ஆனாலுமே அது வந்து முடிஞ்ச மாதிரியே தெரிஞ்சிருக்காது. அதாவது கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு அஷ்டம சனி முடிய போகுது. வர மார்ச்சோட தான் வந்து முழுமையாக உங்களை விட்டு விலக போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுடைய லைஃபே அப்படியே டோட்டலாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட சனி பகவான் இப்போ எல்லா ரூட்டையும் உங்களுக்கு கிளியர் பண்ணி விட போகிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா குரு ஆல்ரெடி வக்ரம் அடைந்து மிதுன ராசியில் இருக்கிறாரு. இன்னும் மூணு மாதத்துக்கு அவர் அப்படி தான் இருப்பார், வக்ரமாக தான் இருப்பார். இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வைத்து பார்க்கையில் கடகராசி என்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த டைமிங். ஏன்னா ஆறாவது இடத்துக்கு சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை ஏற்பட்டுடுது. ஆடம்பரமான வீடு, நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னும் உங்கள் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உயரத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லலாம். செல்வந்தராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த இடத்துல கண்டிப்பாக கடன் கிடைக்கும். கடன் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நேரம் ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாக இருந்துச்சோ அந்த காரியங்கள் எல்லாமே இப்போ ஒன்று ஒன்றா சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் கூட பிரிஞ்சு போன நண்பர்கள், பழைய நண்பர்கள், யார்கிட்டலாம் பேசாமல் டச் இல்லாமல் இருக்கீங்களோ அவங்களாம் மீண்டும் வந்து உங்கள் கூட இணைவாங்க. அவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. அதே மாதிரி சொல்லப்போனால் கடகராசி என்பவர்களுக்கு எல்லா வகையிலையுமே உங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் அப்படின்னு தான் சொல்லணும். புதுசாக ஒரு வாழ்க்கை, புதுசாக பிறந்த மாதிரி தான் எல்லாமே புதுசு புதுசாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிம்மதி அப்படின்றது இது நாள் வரைக்கும் இல்லாமல் இருப்பீங்க. அந்த வார்த்தைனா எப்படி இருக்குன்னே கூட எல்லாரும் மறந்துருப்பீங்க. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா மன நிம்மதி கிடைக்கும். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக அதை வந்து உங்களால் செஞ்சு முடித்து அதில் வெற்றியும் பார்க்க முடியும். அதற்கான அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை பார்த்திங்கன்னா இப்போ அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த எண்ணங்கள் உருவாக உருவாக நீங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து செய்வீங்க. வெற்றி வந்து நிறைய வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். உதவி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பயனடைவாங்க. இல்லாதவர்களோ இயலாதவர்களோ யாரோ ஒருத்தர் உங்கள் மூலியமாக வந்து பயனடைவாங்க. உங்களால் முடிஞ்ச அந்த உதவி செய்யும் பொழுது அவங்க வந்து அதனால் சந்தோஷப்படுவாங்க. கவலைகளோ மன அழுத்தமோ இதெல்லாம் இவ்வளோ நாளாக இருந்திருந்தாலுமே கூட இனிலாம் இருக்காது. எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் பறந்து போக போகுதுங்க. ஸோ எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடிய முக்கியமான கிரகங்களுடைய அமைப்புகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அது இல்லாமல் கடகராசிக்காரங்களுக்கு புத்திசாலித்தனமும் அதிகமாக இருக்கும். புத்திசாலித்தனத்தால் தான் இப்போ எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றிகளை பார்க்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே உங்களுடைய கால் தடம் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த உயரத்துக்கு போகணும், எதை அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்த வந்து நீங்கள் அடைய முடியும். அந்த உயரத்தை போய் தொடவும் முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரம் தான். எல்லாத்துலேயுமே முத்திரை பதிச்சு உங்களுடைய பெயர் புகழ் எல்லாம் பரவ ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்கும். மனசில் தன்னம்பிக்கை கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். எதுனாலும் பரவாயில்ல செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். இந்த மாதிரி தைரியெல்லாம் பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. ஒரு மடங்கு ரெண்டு மடங்குலாம் இல்லை, பல மடங்கு கிடைக்கும். எதையுமே செய்ய முடியும். உயர்ந்து ரொம்ப உற்சாகத்தோடு நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சனி பகவான் மூலமாக இவ்வளவு காலங்களாக கூட பார்த்திங்கன்னா நீங்கள் ஒடுங்கி போய் இருந்திருப்பீங்க. ஏன்னா எது தொட்டாலுமே அது லாஸ் தான். நிறைய செலவு, நிறைய பொருட்கள், முக்கியமான பொருட்கள் களவு போகிறது, உங்களுக்கு பிடித்தமானவங்க உங்களை விட்டு பிரிந்து போகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் நீங்கள் இந்த டைமில் பார்த்துருப்பீங்க. இதில் எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றம் தான் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லணும். பல வழிகளில் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. குறிப்பாக காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இவ்வளோ நாளாக கூட கடகராசி என்பவர்களுக்கு இல்லறம் கூட நல்லா இல்லாமல் இருந்திருக்கும். ஏன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இணையறதுனால லக்ஷ்மி நாராயண யோகம் இந்த டிசம்பரில் உங்களுக்கு ஏற்படும். இந்த யோகம் பார்த்தீங்கன்னா கடகராசி நேர்களில் பலருக்குமே காதல் அமைப்பில் வெற்றிகளை வந்து கொடுக்கும். புதுசாக காதல் நடக்கும். இல்லைன்னா காதல் வாழ்க்கையில் ஏற்கனவே இருக்கீங்க அப்படின்னா அந்த காதல் இப்போ திருமணத்தில் போய் நடைபெறும்.
கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இனி குழந்தை பாக்கியம் இருக்குது. கடகராசிக்காரங்களே முயற்சி பண்ணுங்கள், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் அதுவும் இல்லாமல் ஏற்கனவே உங்களுக்கு வந்து குழந்தைகள் இருக்காங்க, ஆனால் நல்லா படிக்கல, எந்த ஒரு திறமையுமே வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் இருக்குன்னா இப்போ அவங்களுடைய எல்லா விதமான திறமைகளும் வெளிப்படுத்துவாங்க. உங்களுடைய குழந்தைகள் கலை, விளையாட்டுத்துறை அப்படின்னு எல்லாத்துலேயுமே சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கூட இவ்வளோ நாளாக நீங்கள் பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. அந்த குழந்தைய பார்த்தா கூட ஏன்டா இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. இப்போ அப்படிலாம் இல்லைங்க, எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் வந்து வரப்போகுது. அவங்க நீங்கள் நினைத்த மாதிரி வந்து மாறுவாங்க. ஸோ நல்ல ஒரு அன்பு, அந்யோன்யம் அப்படின்ற மாதிரி குடும்பத்தில் அம்மா அப்பாவோட ஒரு இணக்கம், நண்பர்கள், அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி அப்படின்னு பாசத்தோடு வந்து செயல்படுவாங்க. கடகராசி என்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நேரம் தான் இது. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதெல்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நம்ம எல்லா நல்ல விஷயங்களையும் பார்த்துட்டு எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்காமல் போயிடக்கூடாது. கவனமாகவும் ஒரு சில விஷயங்கள்ல இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய குரு டிசம்பர்லேருந்து இன்னும் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வக்ரத்தில் தான் இருக்க போகிறாரு. வக்ரம் பெற்ற குரு பார்த்தீங்கன்னா விரயத்தில் வேற இருக்கிறாரு. அதனால் வம்பு வழக்குகள்லாம் வரும், கவனமாக இருக்கணும். காவல் நிலையம் போகிறது, நீதிமன்றம் போகிறது, இதுக்கெல்லாம் போகிற அளவுக்கு கூட நிலைகள் ஏற்படும். குழந்தைகளையும் எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க மூலியமாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பெலாம் கூட இருக்குது. நிறைய எதிரிகள் வந்து அதிகமாவாங்க. உங்களை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு எதிரிகளுடைய சூழ்ச்சி அதிகமாக நடக்கும். வழக்குகளில் கூட தீர்ப்புகள் உங்களுக்கு எதிராக வந்து அமையும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தீர்ப்பு கிடைக்காது. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து போகக்கூடிய நிலை கூட உருவாகும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் ஆரோக்கியம் அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு இந்த டைமில் வந்து ஏற்பட போகுது. தயவு செஞ்சு யாரையும் நம்பாதீங்க. யாரையும் நம்புனீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து கை கொடுக்காது. எப்போதுமே நீங்கள் யாரை நம்பி ஒரு காரியத்தில் இறங்குறீங்களோ அந்த காரியத்தில் உங்களுக்கு துரோகம்தான் வந்து ஏற்படும். நம்பிக்கை துரோகம் தான் செய்வாங்க. கண்டிப்பாக அது நல்லதில் முடியாது. அதனால் கடகராசிக்காரங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களால் என்ன செய்ய முடியுமோ உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்ய நினைக்கிறத மட்டும் செய்யுங்க. மற்றவங்களோட விஷயத்துலலாம் எதுலேயுமே நீங்கள் வந்து கலந்துக்காதீங்க. அதே போல் யாரையும் நம்பி அவங்க நமக்கு துணையாக இருப்பாங்க, அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் அடுத்தவங்க மேலே நம்பிக்கையை வச்சு எதையும் செய்யாதீங்க. ஏன்னா அப்படி ஒரு வேளை நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா அது டோட்டலாக உங்களுக்கு வந்து ஜீரோ தான். அதனால் நீங்கள் அதில் எதுலேயும் இறங்காதீங்க. செலவுகளும் பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு சரியான திட்டமிடலோடு இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து குறைக்க முடியும். இல்லை அப்படின்னா இதை வந்து சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ செலவு அதிகமாகிடுச்சு அப்படின்னா நிதி நிர்வாகம்லாம் கொஞ்சம் தாறுமாறாக இருக்கும். அதனால் கையில் பணம் இருக்கிறது, இருக்கிற பணம் கரையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக தான் இருக்கணும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் வந்து இருக்குது. அதாவது ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் நல்லது நடக்குது அப்படின்னா அந்த முப்பது சதவீதம் ஏற்படக்கூடிய தவறுகளில் நீங்கள் வந்து கவனமாக தான் இருக்கணும், ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லபடியாக இருக்கும். அது எல்லா கிரகங்களுமே நல்லது செய்யாது, ஒரு சில கிரகங்கள் அதனுடைய வேலைகளை செய்ய தான் செய்யும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் பதினஞ்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உருவாகும். இருந்தாலும் புத்தாண்டு பிறக்கும் பொழுது ஒரு சில கிரகங்கள் மாறுவாங்க. அப்போ உங்களுக்கு புத்தாண்டு பலன்களை இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் வந்து ஏற்படலாம். எந்த ஒரு பலன்களாக இருந்தாலும் பொது பலன்களாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மாதாந்திர கிரகங்களை வைத்து தான் பார்ப்போம். அதனால் ஒரு மாத காலத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். மற்றபடி ஒவ்வொரு கிரகம் மாறுது அப்படிங்கும்போது அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நிறைய கிரகங்கள் வந்து மாறுவாங்க. ஸோ அப்பப்போ உங்களுக்கு வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுகிட்டே தான் இருக்கும். வருட கிரகங்கள் மட்டும்தான் வருட பலன்கள் பார்க்குறீங்கன்னா அது அப்படியே இருக்கும். ஆனால் மற்ற கிரகங்கள் அப்படி இல்லை. கிரகங்களுக்கு ஏற்ப மாறக்கூடியது தான் பலன்கள். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு தவறாமல் நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த மாதம் முடிகிற வரைக்குமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. வயசானவங்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் உதவி செய்யுங்க. மற்ற உதவிகள் செய்கிறது நல்லது தான், இருந்தாலும் அதை காட்டிலும் அன்னதானத்துக்கு இணையானது எதுவுமே கிடையாது. ஸோ ஒருத்தங்க பசியால் வாடும் பொழுது அந்த பசியறிந்து உதவி செய்கிறது தான் உங்களுக்கு கோடி புண்ணியங்களை பெற்றுக் கொடுக்கும். அதனால் கோவில்களில் கூட நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி எளிமையான விஷயத்தை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடகராசி என்பர்களே, இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.